கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம சிறப்புமிக்க வாரத்துடைய வியாழன் வெள்ளி நாட்கள்ல இருக்கிறோம். இந்த இரண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாள். ரெண்டு நாள்லையும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. அது வியாழக்கிழமையாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி. ஏன்னா வாரத்துல இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளான விஷயங்கள் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குது, பலன்கள் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது வாரத்திலேயே வைத்து சிறந்த அமல்களை நம்ம இந்த நாள்ல செய்வது நம்மளுடைய கடமையா இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இந்த நாட்கள் அல்லாஹிற்கு ரொம்பவே விருப்பமான நாட்கள். வியாழக்கிழமை அப்படிங்கிறது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளா இருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வாரத்திலேயே வைத்து சிறந்த நாளா இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டும் அடுத்தடுத்து தொடர்ந்து வருது. ரெண்டுக்குமே ஒன்னோட ஒண்ணு தொடர்பு இருக்கு. அப்ப வெள்ளிக்கிழமையில ஒரு மனிதன் எல்லா சிறப்பையுமே அனுபவிக்கணும் அப்படின்னா கூட கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி யார் வந்து தங்களுடைய கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்றாங்களோ அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை கிடைக்கக்கூடிய எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். அப்ப பார்க்கும்போது வியாழன் வெள்ளிலாம் வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்பாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கு. இந்த நாட்கள்ல பெரும்பாலும் நீங்க ஒரே மாதிரியான அமல்களையே வந்து ரெண்டு நாளும் தொடர்ந்து செய்யலாம். ஒரு நாள் இல்லாம ரெண்டு நாளாக செய்யுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். நமக்கு தேவையான எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். ஆனா அதை வந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும்னா அல்லாஹுக்கு பிடித்ததை கூறி நம்ம கேட்பது சிறந்ததாக இருக்கும். எப்பவுமே நம்மள்ட்ட யாராவது ஒரு விஷயத்த வந்து கேட்கறாங்கன்னா நம்மள்ட்ட சாதாரணமா ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கும் நமக்கு பிடிச்ச சில வார்த்தைகளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மள்ட்ட கேட்கும் போது நமக்கு எப்படி தோணும், பரவாயில்ல இவங்க வந்து நம்மளுடைய மனசை தொடுற மாதிரி நடந்துக்கிறாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், இவங்களுக்கு செய்யலாம்னு தோணும். அந்த மாதிரிதான் பிறருக்கு பிடிச்சதை நம்ம கொடுக்கணும்னா கூட நமக்கு அவங்கள பிடிக்கணும். அந்த மாதிரி அல்லாஹ் இடத்துல நம்ம வந்து பிடிச்ச விஷயங்களை கேட்கிறோம். எனக்கு கடன் அடைச்சு கொடுன்னு கேட்கிறோம், சொந்த வீட்டை கொடுன்னு கேட்கிறோம், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்கிறோம், இன்னும் எத்தனையோ விஷயங்களை நம்ம கேட்கிறோம். பிடிச்சதை நம்ம கேட்கும் போது அல்லாஹையும் நம்ம திருப்திப்படுத்திட்டு கேட்டோம்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுல இந்த ஒரு வார்த்தைக்கு நிகர் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அது என்ன வார்த்தை, அதை பத்தி வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் ஓதி பலனடையட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. உங்களுடைய கமெண்ட்லாம் நான் படிக்கும் போதே துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவான். இந்த ஒரு வார்த்தையை ஓதி உங்களுடைய விருப்பங்களை அல்லாஹ் இடத்துல வந்து முன்வைங்க. இந்த நாட்கள்ல எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்ன வார்த்தைன்னு பார்க்கலாம். முதல் அறிவிப்பு என்ன தெரியுங்களா? ஒரு தடவை வந்து சஹாபியில ஒருத்தர் வந்து கேட்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், நாம வந்து படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இதுவரையும் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வார்த்தைகள் பேசிட்டே இருக்கோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு வரையுமே வந்து நம்ம நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தி கொண்டே இருக்கோம். அல்லாஹ் நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கான், பேச்சு திறனை கொடுத்துருக்கான். அப்படி கொடுத்திருந்து நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கும் போது நம்ம பேசுற எந்த வார்த்தை அல்லாஹ்விற்கு ரொம்பவே பிடிக்கும், எது அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த உலகத்துல எல்லாமே அல்லாஹ் கொடுத்துருக்கானா அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், அது எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ இருக்கும். அப்படி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லயே ரொம்ப வேல்யூவான வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கறாங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னது இந்த வார்த்தை தான். இதை மட்டும் நீங்க சொல்றீங்கன்னா அதுதான் நீங்க பேசுறதுலே வச்சு மிக சிறந்த வார்த்தை, அதுதான் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைன்னு சொல்லி கற்றுக் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம பேசுறதுலே சிறந்த வார்த்தை இதுதான். அப்ப இதை பேசாம நம்ம எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அதை கொண்டு நம்ம மறுமையில கூலி அனுபவிக்க முடியாது. இதை பேசிவிட்டாவே அல்லாஹுடைய புறத்திலிருந்து அந்த கூலி நமக்கு வந்துடும். அடுத்தது இரண்டாவது அறிவிப்புல பாத்தீங்கன்னா இதனுடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து கேட்டிருக்காங்க, இந்த உலகத்தை விட அல்லாஹ்விற்கு பிடித்தது எதுன்னு தெரியுங்களா? அதுதான் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி. இந்த இரண்டு வார்த்தை இருக்கு பாருங்க, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, அதுதான் இந்த உலகத்துல வச்சே வந்து எல்லாவற்றை விட அல்லாஹ்விற்கு விருப்பமானது. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லேயே தலை சிறந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. இன்னொரு அறிவிப்பு கேளுங்க. அந்த அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்மளுடைய நாக்குல ரொம்பவே எளிமையா இருக்கும் சொல்றதுக்கு, அதே மாதிரி மீஜான் தராசுல ரொம்பவே கனமா இருக்கக்கூடிய வார்த்தை அதுதான் வந்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு இது சொல்றதுக்கு யாருக்குமே சிரமமா இருக்குது. அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிறது எளிமையாக எல்லாருடைய வாயிலையும் வந்துடும். அதுதான் சொல்றாங்க, நாக்குல எளிமையா இருக்கும், ஆனா மறுமை நாள்ல மீஜான் தராசுல பார்த்தா நன்மையில கனமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க இதை ஓதும் போது உங்களுடைய நன்மையுடைய கனம் அதிகரிக்கும். நமக்கு நன்மையான காரியங்கள் செய்யணும்னு ஆசைதான், ஆனா நன்மையான காரியங்கள் செய்யற அளவுக்கு நம்மள்ட்ட காசு இருக்கா? இல்ல. நமக்கு நேரம் இருக்கா? முதல்ல நேரம் இல்லை. நம்ம வேலையை பார்க்கறக்கே நமக்கு சரியா இருக்கு. தேடி தேடி போய் ஏதாவது ஒரு நல்லது செய்ய முடியுதா? ஒண்ணுமே முடியறதில்ல. இந்த உலகமே வந்து மறுமைக்கானதுன்னு தெரியும், ஆனா இந்த உலகத்துக்காகத்தான் நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். கடைசி நொடி வரையுமே என்ன பண்றோம்? இங்க என்ன பண்றது, இங்க எப்படி சமாளிக்கிறது, இங்க எப்படி சாப்பிட்றது, எப்படி வசதியா வாழ்றது, நம்ம பிள்ளை பசங்களுக்கு என்ன சேர்த்து வச்சுட்டு போறதுன்னே நினைச்சிட்டு இருக்கும்போது நாம இங்க மறுமைக்கு அமல் செஞ்சுட்டு இருக்கோம். குறைஞ்சது நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் மேலேயாவது நம்ம கவனம் செலுத்தி ரொம்பவே கனமான நன்மையில சிறந்த வார்த்தைகள்னா, அதுவும் அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள்னா, இந்த உலகத்தை விட சிறந்த வார்த்தைகள்னா அதை ஓதுனாவே போதும், நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அமல்கள் நன்மைகளை விட இது மிகைத்து விடும். அப்ப சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிறது நமக்கு மறுமை நாள்ல நன்மையை கனமாக்கும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாள்ல இதை 100 முறை ஒரு மனிதன் கூறிவிட்டான் என்றால் அவனுடைய பாவங்கள் கடல் நுரையளவுக்கு இருந்தாலும் அல்லாஹும் மன்னிக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், கடல் நுரையளவுக்கு யாராலையும் பாவமே செய்ய முடியாது. இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த அளவுக்கு நீங்க செஞ்சா கூட மன்னிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்து பாருங்க, இன்னைக்கு காலையில இருந்து நைட் வரையும் எந்த பாவமே செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தா கூட நம்மளால முடியுதா? முடியாது. கண்டிப்பா ஏதாவது பாவம் செஞ்சுட்டே இருப்போம். ஏதாவது புறம் பேசுவோம், ஏதாவது கோவப்படுவோம், திட்டுவோம், பத்தாவதுக்கு பொழுதுபோக்கான விஷயங்களை பார்ப்போம், உரிய விதத்துல தொழுகை நிறைவேற்ற மாட்டோம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிழைகளை செய்து கொண்டுதான் இருப்போம். அப்ப அதை அத்தனை கழிக்கக்கூடியதாக இந்த வார்த்தையை 100 முறை ஓதுவது இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ்.
அதே போல எல்லாத்துக்கும் மேல எனக்கு வந்து பரக்கத்து வேணும், எனக்கு ரிசுக்கு வேணும், அல்லாஹ் எனக்கு உணவளிக்கணும், அல்லாஹ் எனக்கு காசை கொடுக்கணும், நல்ல வேலையை கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்ல. நபி அவர்கள் சொல்றாங்க, இந்த வார்த்தையை கொண்டுதான் அல்லாஹ் ரிசுக்களிக்கிறான். அதாவது இந்த வார்த்தையை தான் வந்து அல்லாஹ் வந்து படைத்த நாள்ல இருந்து பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, இன்னும் இந்த உலகத்துல வாழக்கூடிய உயிரினங்களுக்கு, மனிதர்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே உணவளிக்கிறதுக்கு காரணமே இந்த வார்த்தையை நம்ம ஓதுறதுனாலதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வார்த்தையை அதிகமா ஓதுனீங்கன்னா உங்களுடைய எல்லா வித நெருக்கடியும் தீர்ந்துடும். உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நெருக்கடியும் தீர்ந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது, காசுக்கு பஞ்சம் இருக்காது, வருமானத்துக்கு பஞ்சம் இருக்காது, ஆரோக்கியத்துக்கு பஞ்சம் இருக்காது, எல்லாமே உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்கும். இன்னொரு சிறப்பு கேளுங்க, இதுதான் வானவர்களும் ஓதக்கூடிய திக்ராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இந்த உலகத்துல நாம மட்டும்தான் திக்ரு செய்யறோம்னு நினைக்கக்கூடாது. விலங்குகளும் திக்ரு செய்யுது, அதே மாதிரி பறவைகள் செய்யுது, அதே மாதிரி மலக்குகள் செய்யறாங்க. மலக்குகள் செய்து கொண்டே இருப்பாங்க. மலக்குகள் அல்லாஹுடைய கட்டளை பின்பற்றதுக்காகவும் அவனை வணங்குறதுக்காகவுமே படைக்கப்பட்ட படைப்பாக இருக்காங்க. மனிதன் அப்படி கிடையாது. வணங்குறதுக்காக படைக்கப்பட்டாலும் சரி அவனுடைய விருப்பத்துக்கு அல்லாஹ் வாழ விடுகிறான். ஆனா அப்படி வந்து மலக்குகள் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஆசை இச்சையெல்லாம் இருக்காது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றி அவனை வணங்கி கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மலக்குகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரை ஓதிட்டே இருக்கிறாங்களாமா. செடி கொடி மரம், அதே மாதிரி வந்து உயிரினங்கள் அனைத்துமே, இந்த உலகத்துல உயிர்னு இருக்கக்கூடிய அனைத்துமே இதை ஓதுதாமா. அது வந்து கடலுக்கடியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பூச்சியா இருந்தாலும் கூட அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் மற்ற எல்லா வார்த்தையும் விட்டுட்டு இந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கானா இதை சொல்வதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இதுதான் அவனை புகழ்றதுலே தலை சிறந்த வார்த்தைன்னு அர்த்தம். அதனாலதான் அல்லாஹ் இதை கற்றுக் கொடுத்துருக்கான். அப்ப சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தையை நீங்க ஓதுனீங்கன்னா உங்களுடைய மீஜான் தராசு கனமாகுது, பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுது. அல்லாஹுவிற்கு பிடித்த வார்த்தையை நீங்க கூறிவிட்டீங்க. அல்லாஹுவிற்கு பிடித்ததை நீங்க கூறினா அல்லாஹு உங்களுக்கு பிடித்ததை தருவான். அதே மாதிரி உங்களுக்கு அல்லாஹு காணாத புறத்திலிருந்து ரிசுக்கை தருவான், கடனை அடைத்து கொடுப்பான். அப்படிலாம் பார்க்கும்போது எவ்வளவு சிறந்த வார்த்தையாக இருக்குது. இந்த நாட்கள்ல இதை ஓதுங்க. உங்களுடைய கணக்குகள் அல்லாஹிடத்துல போகும்போது நன்மை ரொம்ப கனமானதாக மாறும். அதுவும் இந்த வியாழக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை நாள் 2 நாட்களுமே நன்மைகளை அதிகப்படுத்துவது நமக்கு வந்து ரொம்பவே தலை சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். சில அறிவிப்புல இது 200 முறைன்னு வந்திருக்கு. காலையில் 100 முறை, மாலையில் 100 முறைன்னு வந்திருக்கு. நீங்க எப்ப வேணா ஓதிக்கலாம். காலையில் தான் ஓதணும், மாலையில் தான் ஓதணும்னு கிடையாது. திக்ரை பொறுத்தளவுக்கு பொதுவா எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா குர்ஆன்ல காலையும் மாலையும் வரும். அதனாலதான் சில அறிவிப்புல காலை மாலைன்னு வந்துட்டு இருக்கோ தவிர நீங்க எந்த நேரம் வேணா ஓதிக்கலாம், எந்த நாள் வேணா ஓதிக்கலாம். அதனால வியாழன் வெள்ளி மட்டும் இல்லாம எல்லா நாட்களும் இதை ஓத பாருங்க. இந்த நாட்கள்ல ரொம்ப சிறந்ததா இருக்கும். இப்ப இது இவ்வளவு தூரம் கேட்டோமே, இது எவ்வளவு நேரம் ஆகும் ஓதுறதுக்குன்னு கேட்டீங்கன்னா வெறும் 4 நிமிஷம் தான் ஆகும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லி 100 தடவை ஓதுறதுக்கு.
அவ்வளோ எளிமையான வார்த்தை. இப்போ கேட்ட கையோடையே இன்னைக்கு நம்ம ஓதி அமல் செய்துட்டு போயிடலாம். அந்த நன்மையை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இனி இருக்கக்கூடிய நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இதை ஓதிவாங்க. ஃபர்ஸ்ட் சுபஹானல்லானா பரிசுத்தமானவன், வபிஹம்திஹினா புகழுக்குரியவன். இது ரெண்டையுமே நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. பரிசுத்தமான எனது இறைவன், புகழுக்குரியவன் சொல்லி மனசுல வச்சு இப்போ நம்ம ஓதலாம். 100 தடவை தான், ஒரு 4 நிமிஷம் தான் ஆக போகுது. கையோடு நன்மையை சேர்த்தி கொண்டு போகலாம். நீங்களும் சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்ஹம்துலில்லாஹ். நீங்க துஆ செய்து கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க.